அதிகாலை வேதவசனம் எரேமியா அதிகாரம் 15 20வது வசனம். உன்னை இரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்று கர்த்தர் சொல்கிறார். யாரும் இல்லைங்க, கர்த்தர் தான் சொல்கிறாரு. தாங்க முடியாத துன்பம், வேதனை, பாடுகள் அவ்வளோ இருந்தது. ஏசப்பாவால் ரட்சிக்கப்பட்டோம். அவர் எங்களைய பாதாளத்திலேருந்து எடுத்தார். எல்லாமே அவர் நன்மையாக நடத்தி கொடுத்தாரு. எங்களோடையே இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறாரு. நாங்களும் அவரோடையே ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். 4 பேரும் உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். என் கூட மட்டும் இல்லை, உங்கள் கூடயும் ஆண்டவர் இருப்பார். விசுவாசிங்க, நானே அதற்கு சாட்சி. ஆமேன்.